تند کلو تند کلو والا اوکار ابے اوکار ابے اوکار تند کلو تند کلو ابے ابے اونڈے لائیں تند کلو تند کلو اورے ارسے تند تند کلو تند کلو تند کلو تند کلو

பொறுமையா என்ன போனா கொஞ்சம் போயிட்டு தவிர நம்பி டேய் தம்பி அது அந்த சைடு போயிடுறானே உள்ள படா அப்படிக்கா உள்ள போன தானே ஆனா நீ கொஞ்சம் முன்னாடி போக முடியாது

பாது முன்னாடி வாங்கி வாங்கணும்

ஒப்புன்றது இறைவனுக்காக முஸ்லிம்கள் கொடுத்த சொத்து அந்த ஒப்பு சட்ட புதுவை மசோதா வரவைத்து ஒப்பு மசோதான்ன்ற ஒரு பில்லு பாஸ் பண்ணி அந்த மசோதா மூலமாக முஸ்லிம்களை ஒடுக்க நசுக்க நினைக்கிறார்கள் ஆகையால் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஒப்பு சட்டத்துக்கு நாங்கள் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம் ஏனென்றால் இது இறைவனிட சொத்து இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட சொத்து அதையால் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு சுன்னா ஜமாத் இந்த போராட்டங்கள் தொடர் போராட்டமாக ஆரம்பித்திருக்கோம் தமிழ்நாடு சுன்னா ஜமாத் என்றது ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது சமூக அமைப்பு சமுதாய அமைப்பு சமூகத்துக்காக குரல் கொடுக்கூடிய அமைப்பு தமிழகம் முழுவதும் குரல் கொடுக்க அமைப்பாக இந்த அமைப்பு உருவாக்கி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் அதை மத்திய அரசை கண்டித்து முதல் கட்ட போராட்டமாக இன்று சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் போராட்டம் நாங்கள் ஆரம்பித்திருக்கோம் எங்கள் போராட்டம் இந்த வகுப்பு சட்டத்தை இந்த பில்லை அவங்க திரும்ப பெறவில்லை என்றால் என்றைக்கு பறக்கிறாங்களோ அன்றை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு சுனத்தமாக தொடர் போராட்டம் நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்று மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு புனிதமான ரமதான் மாதத்தில் முஸ்லிம்கள் நிம்மதியாக நோம்பு வைக்க முடியவில்லை ஹோலி என்ற பண்டிகையில் ஒரே நோக்கத்தை வச்சுட்டு ஜார்கண்ட் இந்த மாதிரி மாநிலத்தில் எல்லாம் முஸ்லிம்களுக்கு பள்ளிவாசல்கள் ஒரு திரைப்பட்டு மூடிவிட்டு முஸ்லிம்கள் எங்கெங்கே போனாங்களோ மேலே ஓலி அந்த தண்ணி மேலே ஊற்று கேவலமாக அசிங்கமாக ஒரு இழுத்தனமாக நடத்தி கொண்டிருக்கார்கள் தொழுவு கூட நிம்மதியாக நடத்த முடியலை தொழுதா யூபியில் தொழுதால் என்ன சொல்றாங்க பாஸ்போர்ட்டும் உங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் சொல்றாங்க இதெல்லாம் இந்த ஜனநாயக நாடு இந்த இந்திய சுதந்திர உத்திர நாடு எங்கள் பாட்டன் பூட்டன்கள் இந்தியாவுக்காக சுதந்திரம் பிரதமர் தியாகம் செய்தவர்கள் நாங்கள்லாம் நாங்கள் வந்தே இருக்க கிடையாது இந்த இந்திய மண்ணில் வாழ்ந்தவர்கள் இந்த மிந்த மண்ணுக்காக நாங்கள் தியாகம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மத்திய அரசு என்று இந்த சட்டத்தை எல்லாம் தெரிஞ்சப்படுறதோ அதுவரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் தொடரும் என்று வாய்ப்பு அளித்து வல்லார் ரஹானுக்கு நன்றி கூறி குறிப்பிடுத்துகிற இஸ்லாம அலைக்கு அமைத்துள்ளார் என் பேர் அக்ரம் கான் தமிழ்நாடு சுன்னத் ஜம்மாதோட மாநில பொதுச்செலம் துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்